Hi friends, welcome to our channel J D Nice Day. இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான இலையை வச்சு ஒரு ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு இருக்கிற அந்த நரைமுடிகள் கருமையாக மாறுறதோட வளர்கிற முடியும் நல்ல கருகருன்னு வளர வைக்கும். அந்த அளவு ஒரு எஃபெக்டிவான இலை தான் இது. இது ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதோட முடி ரொம்ப மெல்லிசாக இருந்தாலும் நல்ல திக்காக மாறும், அடர்த்தியாக வளரும். அதோட ஹேர் நல்ல ஷைனிங்காகவும் மாறும். பொதுவாக இந்த இன்க்ரீடியண்ட்டை நம்ம பவுடர் ஃபார்மில் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இதை இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இலைகளாக யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் தெரியும். இந்த ஹேர் டையை இளநரை முதுநரை இருக்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாகவும் ரெடி பண்ணிக்கலாம். நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறதும் கிடையாது. ஸோ இப்போ வாங்க இது எப்படி ரெடி பண்ணலாம், இதுக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஹேர் டைக்கு நான் சொன்ன இந்த முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கரிசலாங்கண்ணி இலை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி இலை. ஹேருக்கு பயன்படுத்தும் போது வெள்ளை கரிசலாங்கண்ணி ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் இதோட பூக்கள் பாருங்கள், இந்த மாதிரி ஒயிட் கலரில் சின்னதாக இருக்கும். இந்த இலை கிடைக்கிறது சில பேருக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நானே வந்து இந்த கீரை விற்கிறவங்க கிட்ட தான் சொல்லி வச்சு வாங்கினேன். இல்லைன்னா நீங்கள் மார்க்கெட்டில் கீரை கடையெல்லாம் கேட்டிங்கன்னா, அதாவது முன்னாடியே நம்ம சொல்லி வச்சாலும் கிடைக்கும். நார்மலாக கரிசலாங்கண்ணி பொடியாக யூஸ் பண்ணுறத விட இலைகள் பார்த்தீங்கன்னா அந்த அளவு சீக்கிரமாகவே நமக்கு ரிசல்ட் தெரியும். நல்ல எஃபெக்டிவாக வந்து ஸ்கேல்பில் அப்சர்வ் ஆகும். இந்த இலையை நீங்கள் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் யூஸ் பண்ணலாம். ஸோ இதை ஹேர் பேக் மாதிரியும் போடலாம், ஹேர் டையாகவும் பயன்படுத்தலாம், ஹேர் ஆயிலாக ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய விதத்தில் இதை வந்து நம்ம ஹேர்லேயும் ஸ்கேல்ப்லேயும் அப்ளை பண்ணும்போது ரொம்பவே சீக்கிரமாக அந்த நரைமுடிகள் எல்லாம் பெர்மனெண்ட்டாக சேஞ்ச் ஆகி கருமையாக மாறும். அதோடு இது முடி வளர்ச்சி வந்து அதிகரிக்கும், ஹேர் ஃபாலும் கண்ட்ரோல் ஆகும், முடி நல்ல வேர்கள்லேருந்தே கருகருன்னு வளரும். ஸோ இப்போ இந்த இலைகளை வந்து நல்லா அலசிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். காம்பு தேவைப்படாது, இலையை மட்டும் ஜஸ்ட் கிள்ளிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு டிகாக்ஷன் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து அரிசி தண்ணி தான் எடுத்திருக்கேன். அரிசி ஊற வச்ச தண்ணி இருக்கும் இல்லைங்களா, இது மினிமமாக ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஊற வச்ச தண்ணியாக இருந்தால் ரொம்பவே நல்லது. அதுக்கு மேலே ஊறி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. பட் மினிமமாக ஃபிஃப்டீன் மினிட்ஸாவது நல்லா இந்த அரிசி வந்து தண்ணியில் ஊறி இருக்கட்டும். இந்த ஹேர் டேக்காக நீங்கள் தனியாலாம் அரிசி ஊற வைக்க வேண்டியதில்லை. சாதம் வடிக்கிறதுக்கோ இல்லை வேறு எதுக்காவது நம்ம வந்து ரைஸ் வந்து ஊற வைப்போம் இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். வெறும் தண்ணி மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த அரிசி ஊறின தண்ணியை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்க்ரீடியண்ட்டை சேர்த்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். ஸோ எடுத்து வச்சுருக்க தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேனில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசி தண்ணி லைட்டாக சூடாகட்டும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் டீ பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். டீ பவுடர், காஃபி பவுடர்லாம் எந்த பிராண்ட் ஆட் பண்ணணும்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்குறீங்க. இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக எதுவும் இல்லை. நீங்கள் ரெகுலராக நார்மலாக வீட்டில் என்ன பவுடர் டீ பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அதையே சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட கலோஞ்சி சீட்ஸ் பவுடர், அதாவது கருஞ்சீரக பொடி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கருஞ்சீரகம் பொடியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முக்கியமாக இந்த தண்ணியோட அளவு நல்லா குறைஞ்சி அரை டம்ளர் அளவு வரணும். நான் எடுத்திருக்க தண்ணி வந்து ஒன் கிளாஸ் அளவு இருக்கும்.
ஸோ இது நல்லா சுண்டி வரணும். டீ டிகாக்ஷன்லாம் நல்லா திக்காகி வர்றது உங்களுக்கே தெரியும். ஸோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஆஃப் பண்ணணும். அப்போ தான் நம்ம ஹேர் டையில் மிக்ஸ் பண்ணும்போது நல்ல கலர் கிடைக்கும். கருஞ்சீரகம் உங்களுக்கு பவுடராகவே கிடைக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் கருஞ்சீரகம் அந்த முழுசாக வந்து கருஞ்சீரகமாக வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு இடுக்கல்லையோ இல்லை மிக்ஸி ஜார்லேயோ சேர்த்துட்டு பவுடர் பண்ணிவிட்டு நான் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டிகாக்ஷனோட அளவும் நல்லா குறைஞ்சிருக்கு, நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இந்த ரைஸ் வாட்டர் நம்ம சேர்த்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவு சுண்டி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த டிகாக்ஷன் இப்போ நல்லா ஆறுன பிறகு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஃபில்டர் பண்ண டிகாக்ஷன் பாருங்கள் எவ்வளோ திக்காக குறைவாக தான் இருக்குது பாருங்கள். இதுலேயே பாதி கிளாஸ் தான் இருக்குது. ஸோ இந்த அளவு திக்னஸ் கண்டிப்பாக தேவை. ஏன்னா ஹேர் டை கன்சிஸ்டன்சியில் நம்ம ரெடி பண்ணி போடும்போது இந்த இலையோடு சேர்த்து நம்ம இந்த டிகாக்ஷனை அரைக்கும் போது முடியில் நல்லா பிடிச்சி உங்களுக்கு வந்து டார்க் கலர் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கரிசலாங்கண்ணி இலைகளை எடுத்துக்கலாம். நான் வந்து எனக்கு வேண்டிய அளவு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு நல்லா வாஷ் பண்ணி அந்த இலையை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஹேர் லென்த்தாக இருந்ததுன்னா இதுவே போதும். ரொம்ப நீளமான முடியாக இருக்குது, சில பேருக்கு ரொம்ப அடர்த்தியாக இருக்கும் முடி, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த இலையை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பிரிங்கராஜ் லீஃப், அதாவது கரிசலாங்கண்ணி இலையை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்த பிறகு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மருதாணி பொடி சேர்த்துக்கிறேன். இதுக்கு நீங்கள் மருதாணி இலையாக கிடைச்சா தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதுவுமே ஃப்ரெஷ்ஷான லீஃப் கிடச்சிதுன்னா நல்லா வந்து வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் கரிசலாங்கண்ணி இலை எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதே அளவு மருதாணி இலைகளும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ரெண்டு ஸ்பூன் ஹென்னா பவுடர் ஆட் பண்ணிட்ட பிறகு இந்த எடுத்து வச்சுருக்க டிகாக்ஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா திக் பேஸ்ட்டாக வர அளவு அரைச்சிக்கலாம். எடுத்த உடனே ஃபுல்லாக ஆட் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அரைச்சிட்டு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேக் பாருங்கள், பார்க்கவே வந்து நல்ல டார்க்காக இருக்குது. கொஞ்ச நேரம் விட்டிங்கனாலே இது வந்து நல்ல கரும் பச்சையாக மாறும். ஸோ இந்த பேக் வந்து நம்ம டேரெக்டாக யூஸ் பண்ண போகிறதில்ல. இது பாருங்கள் எந்த அளவு வழுவழுன்னு இருக்குது. ஸோ இது நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்ட பிறகு ஒரு இரும்பு கடாயில் இதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இரும்பு கடாய், இரும்பு தவா, தோசைக்கல் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த ஹேர்டையோட கலர் நல்ல கருப்பாக மாறி வரும். உங்கள் முடியில் அப்ளை பண்ணும்போது நரைமுடிகள்லாம் பிடிச்சி நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை ஒரு ஹேர் பேக்காக போட போகிறீங்கன்னா நீங்கள் அப்படியே கூட அப்ளை பண்ணலாம். பட் ஹேர் டையாக இன்னும் நல்ல அந்த கலரை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து இரும்பு பாத்திரத்தில் ஊற வைங்க. இந்த பேக் அப்படியே இரும்பு கடாயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு டைட்டாக மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் மினிமம் விடுங்க. இல்லை ஓவர் நைட் வைக்க முடிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக நைட் ஃபுல்லாக அப்படியே விடலாம். நெக்ஸ்ட் டே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து இதை ஓவர் நைட் தான் ஊற வைக்க போகிறேன். ஸோ இப்போ நைட் ஃபுல்லாக ஊறி நெக்ஸ்ட் டே இந்த ஹேர் டை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி இந்த ஹேர் டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது நேற்று நைட்டே ரெடி பண்ணி வச்சது. இப்போ இந்த ஹேர் டையோட கன்சிஸ்டன்சி பாருங்கள். நம்ம நைட்டு ஊற வைக்கும்போது நல்ல டார்க் க்ரீனாக இருந்துச்சு. இப்போ கம்ப்ளீட்டாக பிளாக் கலருக்கு மாறி இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு மாறின பிறகு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இதை வந்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்ட பிறகு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். முடியில் போடும்போது நல்லா க்ளீனாக இருக்கணும், எண்ணெய் இருக்கக்கூடாது. ஸோ எப்போவுமே சொல்கிறது தான், ஹேர் வாஷ் பண்ணி ஆயிலி ஹேராக இல்லாமல் நல்லா ட்ரையான ஹேரில் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நல்ல செக்ஷனாக பிரித்து உள்ளே இருக்க முடியலலாம் அப்ளை பண்ணுங்கள். இது வந்து நார்மலாக இல்லை நிறையா இருக்குது, இல்லை கொஞ்சமாக gray hair இருக்குது, நான் முன்னாடியே ஹேர் டை அப்ளை பண்ணியிருக்கேன், ஆனால் அங்கங்கே மட்டும்தான் எனக்கு நிறைய முடி தெரியுதுன்னா நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஒருவேளை முது நிறையா இருக்குது, எனக்கு ரெண்டு தடவை அப்ளை பண்ண உடனே ரிசல்ட் தெரியணும், நிறைய ஃபுல்லாகவே தலை முழுக்க நிறைய gray hair இருக்குன்னா நீங்கள் இது கூட தேவைப்பட்டால் ரெண்டு ஸ்பூன் நீலி அவரி பொடி, அதாவது இண்டிகோ பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அவரி இலை பொடியும் சேர்த்து போடும்போது நல்ல இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதாவது நிறைய gray hair இருக்கவங்க ஆட் பண்ணிக்கலாம். அவரி இலை பொடி எனக்கு சேராது, ஒத்துக்காது, அலர்ஜி ஆகும்னு சொன்னீங்கன்னா அவாய்ட் பண்ணிடுங்க, சேர்க்க வேண்டாம். இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணிவிட்டு மினிமமாக ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் வரையும் விடலாம். அதுக்கப்புறமா ப்ளெயினாக தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு ஷேக்காயெல்லாம் எதுவுமே போட வேண்டாம். இந்த ஹேர் டையை நீங்கள் ஸ்டார்டிங் வாரத்தில் ஒரு நாள்னு போடுங்க. அதுக்கப்புறமா மாதத்தில் ரெண்டு தடவைன்னு பயன்படுத்திட்டே வாங்க. உங்களுக்கு வெள்ளை முடிகள் ரொம்ப குறைவாக இருக்குன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு தடவை யூஸ் பண்ணும்போதே ரிசல்ட் நல்லாவே தெரியும். நிறைய gray hair இருக்குன்றவங்க தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. பர்மனெண்ட்டாகவே நல்ல ரிசல்ட் பார்ப்பீங்க. நல்ல முடியெல்லாம் கருகருன்னு மாறும். முக்கியமாக முடியோட கருமை தக்க வைக்கிறதோட முடியோட வளர்ச்சியும் அதிகரிக்கும். ஹேர் க்ரோத் ஃபாஸ்ட்டாக இருக்கிறதோட புது முடி வளர்ச்சியும் வந்து நல்ல கருமையாக வளரும். அதோட ஹேரோட டெக்ஸ்சரும் பார்த்திங்கன்னா நல்ல ஷைனிங்காக சாஃப்டாக இருக்கும். முடி வறண்டு போகாது, தலையில் டேண்ட்ரஃப் வராது. ஸோ இந்த மாதிரி கரிசலாங்கண்ணி இலைக்கு பார்த்திங்கன்னா அத்தனை பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த ஹேர் டையை பதிமூணு வயசுக்கு மேலே இருக்கவங்கலேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ நேரம் வச்சிருக்க முடியுதுன்னு பாருங்கள். ஏன்னா சின்ன பிள்ளைங்க பதிமூணு பதினஞ்சு வயசுனால் ரொம்ப நேரம் தலையில் ஊற விட வேண்டாம். கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு அவங்களுக்கு செட் ஆகுது, கோல்ட் ஆகலைன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணிகிட்டே வாங்க. பட் ரெகுலர் அப்ளிகேஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து படிப்படியாக சேஞ்சஸ் தெரியும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் இந்த ஹேர் டையை ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.